Kadhalikka Neramillai இந்த மூவியை பார்த்திங்கன்னா நம்ம Jayam Ravi சார் அப்புறமேட்டு நம்ம Nithya Menen மேம் இவங்க ரெண்டு பேரும் வந்து லீட் எடுத்து நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட Nithya Menen வந்து ஒரு போல்டான பொண்ணு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து யார் பேச்சுமே கேட்காம தான் எடுக்கிற முடிவு தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு போல்டான கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும். அவங்க ரெண்டு பேருமே வந்து டீப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கும் கதையில். அப்புறம் நித்யா மேம் வந்து அவங்களுக்கு வந்து 100% வந்து உண்மையாலுமே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ஹப்பி வந்து என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா Nithya Menen மேம் கூட இருக்க அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கூட அஃபேரில் இருப்பார். அதை இவங்க வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷாக்னஸ்லேயே அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிடுறாங்க. இதில் அவங்க பசங்க மேலே வச்சிருக்க ஒரு ட்ரஸ்ட்டை வந்து என்ன ஆயிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பசங்களே இப்படி தான்ற மாதிரி கல்யாண லைஃபே வேண்டாம் அப்படின்றனால ஒரு டெஸ்ட் டியூப் பேபி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதனால இவங்க வந்து ஒரு ஸ்பெர்ம் டோனர் ரிலேட்டடாக வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து அவங்களுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி குழந்தை பெற்றுக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க கதையில். இதுக்காக வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் அவங்க எப்படிலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுன்ற மாதிரி கதையில் வந்து டீப் டெப்த்தாக வந்து காமிச்சிருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Jayam Ravi யோட பார்ட் வந்து என்னவா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மாடலாக இருக்க ஒரு பொண்ணை வந்து என்ன பண்ணுவார்னா சின்சியராக வந்து பயங்கரமாக லவ் பண்ணிகிட்ருப்பாரு. அந்த பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை. பட் ஆனால் நம்ம Jayam Ravi க்கு வந்து ஆர்கானிக்காக ரிலேட்டடாக இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கட்டணும், லைக் வந்து பெரிய ஃப்ளாட் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கட்டணுங்கிறது ஆசை. ஸோ அவருக்கு இந்த கல்யாணம் குழந்தை இதிலெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்ப வற்புறுத்தினதுனால தான் ரிசப்ஷனுக்கே அதை என்கேஜ்மெண்ட்டுக்கே ஓகேன்னு சொல்லியிருப்பார். ஓகே நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு ஓகே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த பொண்ணு வந்து சித் அப்போ வந்து நீ எனக்காக வந்து நீ இது சொல்லலையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது yeah I believe in it, நம்ம குழந்தைலாம் எதுக்கு அப்படின்னோடனே அந்த மாடலாக இருக்க பொண்ணுக்கு வந்து என்ன தோணுன்னா அப்போ இத்தனை வருஷம் ஆகியும் உன் தாட் மாறாதுல்ல, இன்னமும் அப்படியே தான் இருப்பல்ல, இது நமக்குள்ளே செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் அன்றைக்கி முன்னாடியே அந்த கதையில் சொல்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம். என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வந்து கடைசியில் நான் வரல அப்படிங்கிற மாதிரி என்கேஜ்மெண்ட் ஸ்பாட்டில் வந்து Jayam Ravi யை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு அவங்க லைஃப்லேருந்தே வந்து போயிடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அதிலே வந்து அவர் என்ன ஆயிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லவ்வுங்கிற விஷயத்தில் வந்து ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆயிடுறாரு. அப்புறமேட்டு தான் நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு அழகான ஸ்டோரிங்கிறத தாண்டி இது அழகான ஸ்டோரின்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஒரு கசப்பான ஸ்டோரி வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு மெயினான ஒரு அழகான கதைக்குள்ளாரே வராங்க. இதில் வந்து நம்ம Nithya Menen மேம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வீட்டில் சொல்லும்போது வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்காமல் அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு தனி விமனாக ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்து பெங்களூர் வரும்போது தான் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் வந்து மீட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு ஜாலியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரிலாம் கதையில் காட்டுவாங்க. அப்போ வந்து Jayam Ravi க்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக first impression is the best இம்ப்ரெஷனுங்கிற மாதிரி ஹீரோயினை பிடிச்சி போயிடுது. இதில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கும் ஹீரோ மேலே சம்திங் ஒரு தாட் வருது. அப்புறமேட்டு Jayam Ravi க்கு வந்து பிரேக்கப் ஆனது இந்த குழந்தை விஷயம்னால அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னே ஹீரோயின் அப்செட் ஆகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. 8 இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு காட்டும் போது ஹீரோயினுக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை இருக்குது.
நம்ம Nithya மேனனுக்கு ஒரு அழகான பையன் பிறந்துடுறான். அவன் வந்து Nithya Menen மாதிரி ரொம்ப போல்டாக துடுக்காக பேசுகிற மாதிரி பையனாகவே இருப்பான். அவனுக்கும் ஜெயம் ரவிக்கும் எப்படிலாம் மீட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி கிளாஷாக வருது அப்படிங்கிறதெல்லாமும் கதையில் வந்து நல்லா ஃபன்னாகவும் அழகாகவும் காமிச்சிருக்காங்க. Then next வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து நித்யா மேனனும் Jayam Ravi மீட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. அதே மாதிரி வந்து ஜாலியாக வந்து காசிப் பண்ணுறாங்க, வெளியில் போகிறாங்க. அப்புறம் நடுவில் அந்த பையன் ஒரு டைம் தொலைஞ்சு போகிற மாதிரி சீன்ஸ் காட்டுறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கங்கிற மாதிரி காட்டுறாங்க. Nithya Menen வந்து இவன் டெஸ்டி பேபிங்கிற உண்மையை வந்து Jayam Ravi கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீ இவ்வளோ போல்டான பொண்ணு அப்படி இப்படின்ற மாதிரி Jayam Ravi வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே கதையில் வந்து காமிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இதில் வந்து நடுவில் மறுபடியும் Jayam Ravi சிங்கிளாக இருக்காருன்னு தெரிஞ்சவங்க எக்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, I'm so சாரின்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ட்ரை பண்ணுறது வந்து செல்லாது. ஏன்னா வந்து ஜெயம் ரவிக்கு வந்து நம்ம நித்யா மேனனை பிடிச்சிருக்கும். அதை அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிடுறான்னா, Sid I know you're in love with her அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சில டைலாக்ஸ்லாம் பேசிட்டு அவங்க மறுபடியும் வந்த வழியை பார்த்துட்டு கிளம்புற மாதிரி கதையில் காமிச்சிருக்காங்க. அப்புறமேட்டு வந்து ஃபைனலாக வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு காம்படிஷன் இருக்கும், ஒரே ஆர்கனைசேஷனுங்கிறதுனால. ஸோ ஜெயம் ரவிக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுனால லாயலாக தான் ஜெயிக்கணுங்கிறதுனால அந்த கொட்டேஷன் வந்து அவங்க ஒரு மாதிரி ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி அவங்க ஆப்போசிட்டில் வாங்கியிருக்காங்க. அப்படின்றதுனால Jayam Ravi வந்து சம்திங் ஏதாவது நித்யா மேனனுக்கு வந்து மாற்றி வைப்போன்ற மாதிரி அவங்களுக்கு நல்லது பண்ண வருவாங்க. பட் ஆனால் அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு ஜெயம் ரவியை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அவரும் வந்து என்ன ஆயிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிடுறாரு. ஊருக்கு போனதுக்கப்புறமேட்டு நித்யா மேனனுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுது. அவரும் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. ரெண்டு பேருமே அவங்க மேலே வச்சிருக்க பாசத்தை வந்து லவ் வந்து அப்போ தான் ரொம்ப உணர்றாங்க டெப்த்தாக. அப்புறமேட்டு என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி பையன் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வந்து Jayam Ravi பக்கத்துக்கு பெங்களூர் போயிடுறான் ட்ரெயினில். அப்போ வந்து Nithya Menen ரெண்டாவது தடவை பையனை தொலைச்சிட்டு தேடும்போது வந்து சண்டை போட்ட அப்பா அம்மா கூட ஒன்று சேர்ற மாதிரி கதை காட்டுறாங்க. அப்புறமேட்டு அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க, மறுபடியும் அதே மாதிரி பேசுகிறாங்க, எல்லாமே வந்து சேர்ந்துடுறாங்க. கடைசி வரைக்கும் அதில் நடுவில் வந்து அந்த ஸ்பெர்ம் டோனராக இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து யாராக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதர்ச்சியாக ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து போயிட்டு நம்ம Jayam Ravi ஒரு டைம் ஸ்பெர்ம் கொடுத்துருப்பாரு. அந்த ஸ்பெர்ம் வந்து நித்யா மேனனுக்குள்ளார வந்து அந்த டோனர் வந்து இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து அந்த குட்டியாக பிறந்த குழந்தை அப்படின்றது வந்து யாருக்குமே வந்து கடைசி வரைக்கும் அந்த கதையில் வந்து அது ரிவீல் பண்ணவே மாட்டாங்க. அது ரிவீல் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் எமோஷ்னலாக சென்டிமெண்டலாக இருந்திருக்கும். மைட் பி அது இல்லாமே இவங்களுக்குள்ள அந்த ஒரு லவ் பாண்டிங் வந்து அந்த உண்மை தெரியாமே அவங்க வந்து Jayam Ravi வந்து என்ன பண்ணிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணாமே Nithya Menen அப்புறம் அவங்க குழந்தைய வந்து இவரோட ஒய்ஃப் அண்ட் குழந்தைய வந்து ஏற்றுப்பார். அவங்களுக்கும் மேரேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்கும்போது எனக்கும் மேரேஜில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி Nithya Menen சொல்லிடுறாங்க. ஃபைனலாக இவங்க மூணு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி கதையும் முடிச்சிடுறாங்க. ஸோ இதில் வந்து இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைஃப் வந்து எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் மட்டும் இல்லை, ரெண்டு சான்ஸ் கொடுக்கும். ஒரு டைம் மிஸ்டேக் நடந்துருச்சு, ஒரு டைம் லைஃப்பில் தப்பாயிடுச்சு அப்படிங்கிறதுனால லைஃபே வெறுத்துட்டு லைஃப்லேயே ஹோப் கிடையாது, எல்லாமே லைஃப்பில் அவ்வளோதான் சொல்லி நெகட்டிவ் பார்ட்டாக யோசிக்காமல் லவ் ஃபெயிலியருக்கு அப்புறமேட்டு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு லாயலாக இருந்து அவங்க சீட் பண்ணாங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கான பார்ட்னர் யாரோ உண்மையானவங்களும் அவங்களும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி கதையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸ் இருக்கிறத ஷேர் பண்ணுங்கள்.